ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாம். வெஜிடபிள் குருமா பண்ணுவோம், பட் இது செட்டிநாடு குருமா, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட் வந்து அபாரமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக வீட்டில் பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் தனியா வர, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு ஏலக்காய் அதை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு நாலு கிராம்பு போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு துண்டு பட்டை சின்னதாக, இதையும் போட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணுங்கள். ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய், மூணு வர மிளகா எடுத்திருக்கேன். இது புது மிளகா, நல்லா காரமாக இருக்கும். இல்லைன்னா ஒரு நாலு அஞ்சோ போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து வறுத்துருங்க. சீக்கிரமாக ஹீட்டாகி வறுபட்டுடும். இது வறுபட்டதும் இது கூட ஒரு கப்பு துருவின தேங்காய், ஒரு மூடி, ஒரு பெரிய மூடியாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சின்ன மூடி தேங்காய்னா ஒரு மூடி துருவிட்டு நல்லா ப்ரௌனாக, தீயலுக்கு நம்ம வறுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வறுக்கணும். அப்படியே இருக்கட்டும். வெஜிடபிள்ஸ் வந்து கேரட், பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை. அதே கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெயை விட்டுப்போம். அது கூட ஒரே ஒரு பே லீஃப் மட்டும் தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அதை முதல்ல வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து நம்ம கண்ணாடி பதம் வரும் வரை வதக்கினா போதும். அந்த பச்சை வாசனை போய் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம தக்காளியை ஆட் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். ஏன்னா கலர் மாறாமல் இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். வறுக்கும் போதும் சரி, சமைக்கும் போதும் சரி, எஸ்பெஷலி இந்த குருமா பண்ணும்பொழுது தக்காளி வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கினா போதும். சாஃப்ட் ஆன பிறகு நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிடலாம். வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி வதக்கிட்டு இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு வேணுங்கிற உப்பு சேர்க்க போகிறோம். வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் வேணுங்கிற உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல்னு வச்சுக்கலாமா, ஒரு கிளாஸ் அதை ஊற்றிடுங்க. தட்டு போட்டு மூடிடணும். Eight to ten minutes cook பண்ண போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். ரொம்ப பெருசாக வச்சிங்கனாக்கா தீஞ்சிடும், கலர் மாறும். கரண்டியை உள்ளே வச்சு தட்டு மூடுங்க, கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ இதை வறுத்த சாமான் போட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போது பத்து நிமிஷத்துக்கு பிறகு காய் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போது இந்த அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். இதுக்கு வேணுங்கிற தண்ணி உப்பு மட்டும் சேர்க்க போகிறோம். இந்த மிக்சி ஜாரியை கொஞ்சம் அலம்பி விட்டுடலாம்.
ஒரு அரை டம்ளர், ஒரு ஹண்ட்ரட் எம்எல்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு தண்ணியை வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். ஏன்னா காய்க்கு மட்டும்தானே போட்டோம், இதை விழுதுக்கு உப்பு போடணும். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு three to five minutes cook பண்ணினா போதும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சூப்பராக நல்ல வாசனையாக குருமா ரெடி ஆகிடுச்சு. இந்த செட்டிநாடு குருமா வந்து பாருங்கள், இந்த கலரும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் ஒரு நூறு எம்எல் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறேன். ஏன்னா இது நல்லா வந்து ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ நான் அந்த பால் சேர்க்குறோம். இது கூட தேங்காய் பாலும் சேர்க்கலாம், இதுக்கு பதிலாக நம்ம இஷ்டம். ஒரே ஒரு நிமிஷம் கொதி வரட்டும். கொத்தமல்லி தழையை தூவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நம்ம பட்டாணி, காலிஃப்ளவர், டபுள் பீன்ஸ் என்ன காய் வேணால் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிடுவோம். தூவிட்டோன்னா சூப்பரான Chettinad kurma ready. Channel first time பார்க்குறீங்கனாக்கா subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இந்த குருமா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பூரி, சப்பாத்தி, ரொட்டி, பராத்தா, செட் தோசைக்கு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.